அருட்பெரும் ஜோதி. நாம் யாரென்று நாம் எவ்வாறு தெரிந்து கொள்ள வேண்டும், தெரிந்து கொள்ள முடியும் என்கின்ற கேள்விக்கான பதில் தான் இந்த பதிவே. இதை முழுசாக பாருங்க, நீங்கள் யாரு அப்படிங்கிறத நீங்கள் தெரிந்து கொள்ள முடியும். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. குருவே சரணம், குருவே துணை. குலதெய்வமே சரணம், குலதெய்வமே துணை. குபேரரே சரணம், குபேரரே துணை. ஆனந்த வணக்கம் அன்பு அன்பர்களே. உங்கள் வாழ்வில் அன்பும் ஆரோக்கியமும் சகல ஐஸ்வர்யங்களும் லட்ச லட்சமாய் கோடி கோடியாய் அனுதினமும் பெருக வேண்டுமென ஸ்ரீ ஸ்ரீ குபேரபீடத்து குபேரரை மனதார வேண்டி இந்த பதிவை உங்களுக்காக பதிவு செய்கின்றேன். நம்ம யார்? யாருங்க? இது ஆன்மீக கேள்வியா இல்லை ஏதாவது கேட்கறக்காக கேட்குறமா அப்படின்னா, நான் யார் என்று நான் எவ்வாறு உணர்வது என்ற கேள்விக்கு பதில், நாம் தனியாக இருக்கும்போது நம்மிடம் நாம் என்ன பேசிக்கொண்டிருக்கின்றோமோ, நம்மை நாம் எதுவாக நம்புகின்றோமோ, நம்மை நாம் என்னவாக உணர்கின்றோமோ அதுதான் நாம். புரிஞ்சுதுங்களா? ஷார்ட்டாக சொன்னால் இதுதான் பதில். நம்ம எல்லாருமே பல இடங்களில் பலவிதமாக இருப்போம். நான் குடும்பத்துக்கிட்ட ஒரு மாதிரி இருப்பேன், நண்பர்கள்கிட்ட ஒரு மாதிரி இருப்பேன், என்னோட அன்பர்கள்கிட்ட ஃபாலோவர்ஸ் கிட்ட ஒரு மாதிரி இருப்பேன், என்னோட பரிகாரங்கள் பூஜைகளை ஒரு மாதிரி இருப்பேன், தனிப்பட்ட என் வாழ்க்கையில் ஒரு மாதிரி இருப்பேன். ஆனால் இதில் எல்லாம் ஒரு மாதிரி இருந்தாலும் நான் தனியாக இருப்பேன்ல, தனியாக பயணம் செய்வேன். அப்போ தனியாக பயணம் செய்யும்போது அதிகமாக நான் தனியான இடங்களில் தான் தங்குவேன். அப்படி தங்கும்போது சில காலங்களில், சில நேரங்களில், சில சூழல்களில் அமைதியாக இருக்கும்போது எனக்குள்ளே நான் பேசுவேன், எனக்குள்ளே நான் ஒன்றை நம்புவேன். அதை நான் உணரும் பொழுது என்ன வெளிப்படுகிறதோ அதுதான் நான். இதை சுவாமி விவேகானந்தரும் சொல்லியிருக்கார். யார் ஒருவன் தனியாக இருக்கும்போது அவன் என்ன ஓட்டங்கள் என்னவாக இருக்கின்றதோ அதுதான் அவன். புரிஞ்சுதுங்களா? நீங்கள் தனியாக இருக்கும்போது ஒரே கஷ்டமாக இருக்குது, ஒரே பயமாக இருக்குது, நம்ம தோத்துக்கிட்டே இருக்கிறோமாச்சே, நம்ம என்ன வேணாலும் முன்னேறவே மாட்டேங்குது, என்னடா நமக்கு அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தீங்கன்னா அதுதான் நீங்கள். அதுவே பரவாயில்ல, இப்போ இருக்கக்கூடிய சூழலை தாண்டி வந்துடுவோம், ஜெயிச்சிருவோம், நாளைக்கு நமக்கு நல்லது நடக்கும், வருங்காலம் நமக்கான காலம்பா, எப்படியா இருந்தாலும் நம்ம சிறப்பாக இருப்போம், நமக்கு தெய்வம் கூட இருக்குது, நான் ஜெயிச்சிருவேன், என் மேலே நம்பிக்கை இருக்குது, நான் நல்லா உழைக்கிறேன், நல்லா கஷ்டப்படுறேன், இன்னைக்கு இல்லைனாலும் நாளைக்கு நான் நல்லா வருவேன் அப்படின்னு ஒன்று பேசுறதில்ல, அதுதான் நீங்கள். ஸோ அதனால தான் நம்ம பெரியவங்க சொல்லுவாங்க, வார்த்தையில் கவனம் வை, வார்த்தையில் கவனம் வை. அதுவும் தனியாக இருக்கும்போது நமக்குள் நாம் என்ன விஷயத்தை பேசுகின்றோமோ அதில் கவனம் வேணும். அதில் கவனம் வைக்கலைனா கவனம் சிதறினால், புரிஞ்சுதுங்களா? தனியாக இருக்கும்போது உங்கள் வார்த்தைகள் அப்படி எதிர்மறையாக போச்சுன்னா என்ன பண்ணலாம்? என்ன பண்ணலாம்? நேர்மறை வார்த்தைகளை சொல்லுங்க. நம்ம எல்லாரும் பல சூழல்களில் இருந்தாலும் தனியாக இருக்கும்போது மீண்டும் மீண்டும் எங்கிட்ட யாரோ கத்துற மாதிரியே இருக்குது, யாரோ நெகட்டிவாக பேசுகிற மாதிரியே இருக்குது, எனக்கே நெகட்டிவாக இருக்குது, செத்தரலான்னு தோணுது, சூசைட் பண்ணிக்கலான்னு தோணுது, என்ன பண்ணுறதுனே தெரியல. அப்படி இருக்கும் போதும் கூட நீங்கள் நேர்மறை சொற்களை பேசுங்கள், பாருங்கள், எழுதுங்கள், படியுங்கள். புரிஞ்சுதுங்களா? இல்லைன்னா செல்ஃபோன் எடுத்து நீங்களே நான் வெற்றியாளன், நான் தன்னம்பிக்கையாளன், நான் சக்தி மிக்கவன், என்னால் எதையும் சாதிக்க முடியும், நான் அற்புதமானவன் அப்படின்னு உங்களுக்கு சொல்கிற நேர்மறை வார்த்தைகளெல்லாம் சொல்லி அதே ஆடியோ போட்டு நீங்கள் கேளுங்க. ஓகேங்களா? நமக்கு நம்மளே ஆலோசகராய் நம்மளோட வாய்ஸை நம்மளே கேட்கும்போது நமக்கு கிடைக்கும் ஒரு வீரம், தீரம், தன்னம்பிக்கை. ஸோ நான் யார் என்று நீங்கள் உங்களை கேட்க வேண்டுமென்றால் தனியாக அமருங்கள். உங்களுக்குள் என்ன சிந்தனை ஓடுகிறது, என்ன எண்ணங்கள் ஓடுகிறது, என்ன வார்த்தைகள் ஓடுகிறது, என்ன உங்களுக்குள் பேசுகிறீர்கள் என்பதை உள்ளார்ந்து உணர்ந்து பாருங்கள். அதில் நல் விஷயங்களாக இருந்தால், நேர்மறை விஷயங்களாக இருந்தால் கோ வித் ஃப்ளோ, எதிர்மறை விஷயங்களாக இருந்தால் ரீஒர்க் பண்ணுங்க. இதெல்லாமே இங்கே இருக்கு. உங்களோட பிரெயினில் இருக்கக்கூடிய ஃப்ரீக்குவன்சி தாட்ஸை ரீரைட் பண்ணணும். You can rewrite your destiny, you can rewrite your life style, you can rewrite your future, you can newly rewrite. இதுதான்டா என் வாழ்க்கை அப்படின்னு உங்கள் வாழ்க்கையை நீங்கள் உருவாக்க முடியும். அது உங்களால் முடியும். இதை நீங்கள் ஒரு பயிற்சியாய் செய்து வாருங்கள். இந்த இறை ஆற்றல் உங்களை வழிநடத்தும். இதை பயிற்சியாக கூட நான் வழங்கிட்டு இருக்கேன். ஆனந்த ரகசியங்கிற 3 நாள் பயிற்சியில் வருங்காலங்களில் வாய்ப்பு இருந்தால் வந்து கலந்துக்குங்க. அற்புதமாக இருக்கும், ஆனந்தமாக இருக்கும். உங்களுக்கும் அந்த ஆனந்தமும் அற்புதமும் ஏற்பட பிரார்த்திக்கின்றேன். மீண்டும் ஒரு அற்புத பதிவில் உங்களை சந்திக்கின்றேன். வாழ்க்கை.